ஹலோ ஆல், தளபதி விஜயோட இஃப்தார் பார்ட்டி இல்லைன்னா நோன்பு திறப்பு விழா வந்து ரொம்பவே சர்ச்சையாக இருக்குது. மொத்த இந்தியாவும் ஷாக்கிங்காக தான் பார்க்குறாங்க விஜயோட இந்த அதிரடியான மூவ். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இஃப்தார் பார்ட்டி இல்லைன்னா நோன்பு திறப்பு விழா எந்த செலிப்ரிட்டிஸுமே வந்து பண்ணது இல்லை. ஆனால் விஜய்க்கு வந்து இது புதுசு இல்லை. விஜய் வந்து எல்லா வருஷம் இந்த மாதிரி ஒரு நோன்பு திறப்பு விழா வந்து அவங்க நடத்துவாங்க. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்ததுன்னு சொல்லலாம். விஜயோட டிவிகே கட்சி லான்ச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நடந்த ஃபஸ்ட் இஃப்தார் பார்ட்டி இது. ஸோ இது எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னா, இது ஓட்டுக்காக விஜய் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, விஜய் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து இந்த ஒரு பழக்கம் இருக்குது இவருக்கு. ஸோ இந்த மாதிரி பெரிய இஃப்தார் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறதும் அவர் போய் அங்கே கலந்துக்கிறதும் இதெல்லாம் வந்து கேஷுவலாக இல்லைனா யூஸ்வலாக நடக்கிறது தான். பட் ஹேட்டர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ என்ன வேணாலும் பேசலாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. விஜயோட இந்த இஃப்தார் பார்ட்டிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் செலிப்ரிட்டிஸ். ஆனால் நிறைய பேர் வந்து இது மாதிரி விஜய் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது யாரெல்லாம் வந்து விஜய் பண்ணது தப்புன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
சஞ்சய் தத் சஞ்சய் தத் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், லியோ படத்தில் நடிச்சிருப்பார். ஸோ சஞ்சய் தத் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் இப்படி பண்ணியிருக்க கூடாது,
விஜய் சனாதன தர்மம் படி நடக்கலை, ஸோ இவர் பண்ணது பெரிய தப்புன்னு சொல்லிட்டு விமர்சித்து வராங்க. அதே மாதிரி நானா பட்டேக்கர், இவரையும் வந்து நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். ஸோ இவரும் வந்து இந்த மாதிரி விஜய் பண்ணது தப்பு, கேவலம் ஓட்டுக்காக இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மோஸ்ட்லி பீப்புள் வந்து எல்லாருமே வந்து பிரதர்ஸாக தான் வந்து பழகிட்டுருக்கோம். ஸோ எந்த ஜாதி எந்த மதம்னு சொல்லிட்டு யாருமே யாருக்கூடயும் வந்து பழகிறது இல்லை. எக்ஸப்ட் இந்த ஜாதி வேரியன்ஸை விட்டால் நம்ம எல்லாருமே ஒன்று, இல்லைன்னா நம்ம எல்லாருமே ஈக்குவல், அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே பழகிட்டு இருக்கோம். ஸோ இவர் வந்து எந்த மதம், இவர் எந்த ஜாதி, அது மாதிரிலாம் யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நெகட்டிவ் இருக்கோ அந்த அளவுக்கு பாசிட்டிவ் விஜய்க்கு வருது. ஸோ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி அமிதாப் பச்சன் வந்து பேசியிருக்காரு. அமிதாப் பச்சன் சொல்கிறாரு, நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய இஃப்தார் பார்ட்டிக்கெல்லாம் போயிருக்கேன், ஸோ இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அமிதாப் பச்சன் சப்போர்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்து யூஸ்வலாக பண்ணுற விஷயம் தான், எல்லா வருஷமும் வந்து நடக்கிற விஷயந்தான். ஸோ இந்த வாட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கிறதுனால அவரோட இந்த ஒரு முயற்சி வந்து இது வந்து ஓட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி ஹேட்டர்ஸும் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைஃப் அலிகான் புலம்பிட்டு இருக்காரு, என்னை யாருமே கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. விஜய் இஃப்தார் பார்ட்டிக்கும் சைஃப் அலிகானுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைஃப் அலிகான் சொல்கிறாரு, ரொம்ப வருஷமாக என்னை யாருமே வந்து இஃப்தாருக்கு கூப்பிடுறதும் இல்லை, யாருமே வந்து கவனிக்கிறதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரமதான் மந்த் வந்தாலே வந்து என்னை நிறைய பேர் நெகட்டிவாக தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவரோட விஷயம் தெரியுமா, இவர் என்ன தெரியுமா பண்ணுறாரு, இவரோட பசங்களான சாரா அண்ட் இப்ராஹிம் அலிகான், ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய டேடி கூட வந்து லஞ்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. டேடி கூட அவுட்டிங் போட்டு லஞ்சு சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் எந்த டைமில் இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, நோம்பு டைமில் வந்து லஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னதான் வந்து இவங்களுக்கு வந்து இதில் பிலீஃப் இருந்தாலும் இல்லைனாலும் நிறைய இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க வெளியே. இந்த பிக்சர்ஸ் பார்த்துட்டு அவங்களாம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரமதான் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம். ரமதான் மந்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா இஸ்லாமிய மக்களும் இப்போ வெளியே போனாலும் அவங்களுக்கு சப்போஸ் நோன்பு இல்லைன்னா கூட பப்ளிக்காக வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது வந்து அநாகரிகம்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய மற்ற சகோதரர்கள்லாம் வந்து அந்த டைமில் நோன்பு இருக்காங்க, நாம் மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்றது பப்ளிக்காக சாப்பிட்றது கஷ்டம், நம்ம வீட்டில் போய் சாப்பிட்லாம் அந்த மாதிரி யோசிப்பாங்க. இந்த ஒரு திங்கிங் வந்து அந்த மதத்தில் இருக்கிற பிலீஃபையும் தாண்டி மற்றவங்கள வந்து நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காமனான ஒரு இதில் தான் வந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாமல் சைஃப் அலிகான் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணது ரொம்பவே தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேன்ஸும் சரி ஹேட்டர்ஸும் சரி நல்லா வச்சு செய்கிறாங்க. இன்ஃபேக்ட் சைஃப் அலிகான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ராஜ குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்து மக்களுக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கு. நீங்கள் நோன்பு எடுக்கிறதோ எடுக்காமல் இருக்கிறதோ உங்களுடைய சாய்ஸ், யாருமே வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் மற்றவங்களை இந்த மாதிரி ஹர்ட் பண்ணக்கூடாது இல்லையா? இதுதான் வந்து ஆடியன்ஸ் சொல்கிறாங்க. சரி, இந்த விஷயத்தில் எப்படி வந்து கனெக்ட் ஆகுது விஜயோட அதே மாதிரி சைஃப் அலிகானோடையும் பார்த்தீங்கன்னா, விஜய் ஃபேன்ஸ் சொல்கிறாங்க,
விஜய் நடத்தின இந்த இஃப்தார் விருந்தில் விஜய் பகல் ஃபுல்லாகவே வந்து ப்ராப்பராக நோன்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நோன்பு துற ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. அவருக்கு வேணும்னா ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு சும்மாவே வந்து போயிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, மற்றவங்களுடைய பிலீஃப் வந்து நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதனால தான் வந்து நானும் ப்ராப்பராக இந்த மாதிரி நோன்பு எடுத்துகிட்டு நோன்பு துறைக்கு போனேன்னு சொல்கிறாங்க. இது ஷோக்காக இல்லை, என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் பண்ணது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, விஜய் செஞ்ச இந்த செயலும் சைஃப் அலிகான் செய்கிறதும் எப்படி இருக்குது? ஸோ ரெண்டுமே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது இல்லையா? இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். மற்ற மதங்களை வந்து நம்ம எப்போவுமே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆனால் சைஃப் அலிகான் அப்படியே நேராக ஆப்போசிட்டாக பண்ணுறாங்க. இந்த ஒரு செயல்னாலே வந்து விஜய்க்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து அவுட் சைட் ஆஃப் தமிழ்நாடு இருக்காங்க. எஸ்பெஷலி கேரளா, அதே மாதிரி நார்த் சைட்லேயும் வந்து நிறைய பேர் வந்து விஜயை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அப்ரிஷியேட்டும் பண்ணுறாங்க, விஜய் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.